يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்ற இந்த தலைப்பின் கீழ் நாம் தொடர்ந்து நோன்பு சிறப்புகள் குறித்த விஷயங்களை அறிந்து கொண்டு வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினத்திலே நாம் நோன்பாளிகளுக்கு பன்மடங்காக கூலி கிடைக்கின்றதே, அதை குறித்து நாம் அறிய இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமுடைய மகனின் அமல்களுக்கு பத்து மடங்கிலிருந்து எழுநூறு மடங்கு வரை நற்கூலி வழங்கப்படுகின்றது. அல்லாஹ் கூறுகின்றான், இல்ல சௌம், நோன்பை தவிர. சுபஹானல்லாஹ், நோன்புக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்பது அது கணக்கின்றி இருக்கின்றது. அதனுடைய எண்ணிக்கை அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மட்டுமே தெரியும். பன்மடங்காக கணக்கின்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பாளிகளுக்கு நோன்பிற்குரிய கூலியை வழங்குகின்றான். இது ஏன் என்பதை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது, நோன்பிலே மூன்று விதமான பொறுமையின் வகைகள் இந்த நோன்பிலே நிறைந்திருக்கின்றது, இடம்பெற்று இருக்கின்றது. பொறுமையினுடைய மூன்று வகைகளும் நோன்பிலே இருக்கின்றது. ஏனென்றால் பொறுமை என்பது அது மூன்று வகைப்படும். அஸ்ஸப்ரு அலா தாஅத்தில்லா, அதாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்திலே பொறுமை காப்பது. இன்னும் அஸ்ஸப்ரு அன் மஅசியத்தில்லா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலிருந்து பொறுமையை கடைபிடிப்பது. அஸ்ஸப்ரு அலா அக்தார் இல்லா, அல்லாஹ்வுடைய விதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பொறுமையோடு இருப்பது. இப்ப பொறுமையினுடைய இந்த மூன்று அம்சங்களும் மூன்று வகைகளும் நோன்பிலே காணப்படுகின்றது. முதலாவது வகை, அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய விஷயத்திலே பொறுமையை கடைபிடிப்பது நோன்பிலும் காணப்படுகின்றது. ஒரு நோன்பாளி நோன்பு வைக்கும் பொழுது அதிலே அவருக்கு சிரமம் ஏற்படும்.
குறிப்பாக இஃப்தாருடைய நேரம் நீண்ட நேரமாக இருக்கும் பொழுது, நோன்பினுடைய அந்த காலகட்டம் நீண்ட நேரமாக இருக்கும் போது அவருக்கு சிரமம் ஏற்படும். ஆனால் அல்லாஹ்வுக்காக அந்த இபாதத்து செய்வதற்காக அவர் பொறுமையை கடைபிடிக்கிறார். ஆக சுப்ஹானல்லாஹ், பொறுமையினுடைய முதலாவது வகை அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்திலே பொறுமையை நோன்பாளி கடைபிடிக்கிறார் இங்கு காணப்படுகின்றது. அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலிருந்து பொறுமையாக இருப்பது, தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்பாட்டில் வைப்பது, இதுவும் நோன்பிலே காணப்படுகின்றது. குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது நோன்பிலே நோன்பாளிகள் அல்லாஹ் தடுத்த விஷயங்களை சுப்ஹானல்லாஹ் அதிலிருந்து தன்னுடைய நஃப்ஸை அடக்கிக் கொள்வார்கள், காத்து கொள்வார்கள். நோன்புக்கு ஒரு முக்கியத்துவத்தை வழங்குவார்கள். குறிப்பாக ரமதான் மாதத்தினுடைய நோன்பிற்கு அந்த நேரத்திலே அல்லாஹ் தடுத்த விஷயங்களை செய்வதற்கு மற்ற காலங்களிலே இருப்பதை போன்று நோன்பிலே நோன்பாளிகள் இருக்க மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆக இங்கு அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்திலே நோன்பாளி பொறுமையை கடைபிடிக்கிறார். இரண்டாவது வகையும் இருக்கின்றது. மூன்றாவது, அல்லாஹ்வுடைய விதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பொறுமையை கடைபிடிக்கிறார். எப்படி? நோன்பு காலத்திலே, வெயில் காலத்திலே நோன்பு வரும் பொழுது சில நேரங்களிலே சிரமமாகிவிடும். வெயில், இன்னும் கடும் குளிரிலும் இந்த மாதிரியான சிரமங்கள். சில நேரங்களிலே ஒருவர் பயணம் செய்ய செய்தாக வேண்டும். அந்த பயணத்திலே நோன்பு வைப்பது அது கடுமையாக இருக்கும். இப்படி இப்படிப்பட்ட விதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நோன்பாளி பொறுமையோடு இருக்கிறார். ஆக பொறுமையினுடைய மூன்றாவது வகையும் விதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நோன்பாளி பொறுமையை கடைபிடிக்கிறார். ஆகவே தான் நோன்பாளிக்கு நோன்பிற்குரிய கூலி கணக்கின்றி வழங்கப்படுகின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். கணக்கின்றி பொறுமையாளிகளுக்கு கூலிகள் வழங்கப்படுகின்றது. நற்கூலி பொறுமையாளிகளுக்கு கணக்கின்றி தரப்படுகின்றது. ஆக இந்த மூன்று வகையும், பொறுமையின் மூன்று வகைகளும் நோன்பிலே இருக்கக்கூடிய காரணத்தில் தான் நோன்பாளிகளுக்கு அதனுடைய கூலி கணக்கின்றி வழங்கப்படுகின்றது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சிறப்பை முன்வைத்து நாம் நோன்பை நோற்று வரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.